வணக்கம் மக்களே. முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் தோனிய பாகுபலியோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு. dhoni தான் பாகுபலி அப்படின்னும் அவரு தொட்டதெல்லாம் தங்கமா மாறும் அப்படின்னும் சொல்லிருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல தன்னோட ஆறாவது போட்டியில இருந்து தோனியோட தலைமையில தான் விளையாடி வந்துட்டு இருக்காங்க. தோனியோட கேப்டன்சில முதல் போட்டியில தோல்வி அடைஞ்ச சிஎஸ்கே அணி அடுத்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு எதிராக அபாரமா வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த போட்டியில ஏழாம் வரிசையில இறங்கிய dhoni பதினோரு பந்துகள்ல இருபத்தி ஆறு ரன்கள் விளாசி இருந்தாரு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி நூத்தி அறுபத்தி ஆறு ரன்கள் சேர்த்திருந்தாங்க. நூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி ஆடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கொஞ்சம் நிதானமா ஆடி வந்த நிலையில dhoni ஏழாம் வரிசையில இறங்கி அதிரடி காட்ட ஆரம்பிச்சாரு. அதோட சிஎஸ்கே அணியோட வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்த dhoni ஆட்டநாயகன் விருதையும் வென்றிருந்தாரு. அந்த போட்டியில dhoni ஆடினதை பார்த்த ஹர்பஜன் சிங் அவரை பாராட்டி தள்ளி பேசியிருக்காரு. dhoni தான் பாகுபலி அப்படின்னும் ஒரு கேப்டன் பேட்டிங் ஆர்டர்ல சற்று முன்னாடி வந்தா என்ன செய்ய முடியும் அப்படின்றத இந்த உலகுக்கு dhoni காட்டியிருக்காரு அப்படின்னு பேசியிருக்காரு. ஒன்பதாவது வரிசை அவருக்கு ஏற்றது கிடையாது. அவர் இந்த போட்டியில ரொம்பவே சிறப்பா பேட்டிங் பண்ணாரு. சிவம் தூபே நல்லாவே அவருக்கு உதவி புரிஞ்சாரு. dhoni தொட்டதெல்லாம் தங்கமா மாறுது. அவர் திரும்பவும் காலத்தை பின்னோக்கி நகர்த்திட்டு போயிட்டு இருக்காரு. அவர் கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்காரு. அதோட எல்லாமே மாறிடுச்சு. அவர் வேற மாதிரியா பேட்டிங் செய்யறாரு. அவருக்கு கீழே சிஎஸ்கே அணி வேற மாதிரியா செயல்படுறாங்க. பவுலிங் மாற்றங்கள் அபாரமா இருந்துச்சு. அவர் சரியான நேரத்துல வந்திருக்காரு. ஆட்டத்தோட போக்கையே மாற்றிட்டாரு. அப்துல் சமாதோட ரன் அவுட் அவரோட அதிர்ஷ்டம் தான் நான் சொல்லுவேன். dhoni அங்க இருந்தா எதுவுமே சாத்தியம் தான் அப்படின்னு புகழ்ந்து தள்ளிருக்காரு ஹர்பஜன் சிங். இந்த நிலையில தான் ஒரு தகவல் சிஎஸ்கே ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு. அது என்ன அப்படின்னா, லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியுடனான போட்டியில dhoni ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் ரன் ஓடி இருப்பாரு. அதை பார்த்த ரசிகர்கள் அப்பவே தோனிக்காக வருத்தப்பட்டு இருப்பாங்க. பொதுவா dhoni போர் சிக்ஸ் இப்படிதான் அடிப்பாரு, ரன் ஓடுறத தவிர்த்துருவாரு. ஆனா இந்த போட்டியில வேற வழி இல்லாம ரன் ஓடி இருப்பாரு. இப்போ அந்த காயம் தீவிரம் அடைஞ்சிருக்கிறதாகவும் அதனால தோனிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறதாகவும் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல் ரசிகர்களை கலவரப்படுத்தியிருக்கு. சிஎஸ்கே அணி ஏழு போட்டிகள்ல ரெண்டுல வெற்றி பெற்று அஞ்சுல தோல்வி அடைஞ்சு நாலு புள்ளிகள் வாங்கி புள்ளி பட்டியல்ல கடைசி இடத்துல இருக்காங்க. சிஎஸ்கே தன்னோட அடுத்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணியை வர இருபதாம் தேதி எதிர்கொள்ள போறாங்க. சிஎஸ்கே தன்னோட முதல் போட்டியில மும்பை அணியை எதிர்கொண்டாங்க. அதுல மும்பையை ஜெயிச்சுதான் தன்னோட ஐபிஎல் முதல் வெற்றியை பதிவு செஞ்சாங்க சிஎஸ்கே. ஆனா அதுக்கப்புறம் தொடர் தோல்வியை சந்திச்சு இப்போ லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில மறுபடியும் வெற்றியை பெற்றிருக்காங்க. வெற்றி பாதைக்கு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்ப அடுத்ததா மும்பை அணியை ஜெயிச்சு மறுபடியும் வெற்றி கொடியை நாட்டுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.